Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தைரியமாக முன்னேற்றம் அடையக்கூடிய நாள். உறவு முறையில் காணப்படக்கூடிய எல்லா உறவுகளிலும் விட்டு கொடுத்து போகிறது நீங்களாக இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். முடிந்த அளவுக்கு முதல் நாள் மார்கழி என்பதனால் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்வது பல விதத்தில் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்கக்கூடிய அமைப்பு. பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷம் பெரும் வெற்றிகளை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். மார்கழி முதல் நாள் என்பதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் உத்தியோகத்தில் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசி ரிஷபம். சிறிய வாக்குவாதமோ ஆலோசனை கூறுகிறேன் என்று சொன்னால் கூட உங்களுடன் இருக்கக்கூடிய வேலையாட்களுக்கோ அல்லது மேலதிகாரிகளுக்கோ பிடிக்காது. குறிப்பாக அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக கவனம். தேகாரோக்கியத்தில் சிறு குறைபாடும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் கவனம். குடும்பத்தில் வெள்ளை கொடியெல்லாம் காட்ட வேண்டாம். வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொண்டு உட்காருவது தான் நன்மை. உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணவரவு மற்ற விஷயங்கள் சாதகம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். வாக்குஸ்தானத்தில் நீச்சமான செவ்வாய் இருப்பதனால் கோபம், சிறிய கோபம் பெரிய கஷ்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். அனுகூலம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் டக்கு டக்குன்று ஏற்றம். சொல்ல முடியாத அளவுக்கு அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் அதிக கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். துணை அல்லது துணைவியாருடன் சமாதான உடன்படிக்கை மார்கழி மாதத்தில் ஆரம்பிப்பது நன்மை. பிள்ளைகள் விஷயம் மார்கழி மாதம் முழுவதும் எச்சரிக்கை. மந்திர ஜபமும் பொறுமை காப்பதும் நன்மை. சிறிய தேகாரோக்கிய குறைபாடும் கண்டிப்பாக சரியான மருத்துவரிடம் போய் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத பதட்டம் பெரிய அளவு கஷ்டத்தையும் சங்கடத்தையும் குறிப்பாக தொழிலை கெடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. இரத்த பந்த உறவுகளுடன் புதிய வாக்குவாதமோ பழைய வாக்குவாதத்தை புதுப்பிப்பதோ ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்பட சூழ்நிலை ஏற்படும். பயணங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்தத்தில் நல்ல செய்திகள் வரும். இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் முயற்சி செய்தால் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். இன்றையிலிருந்து அதிகமான முயற்சி வெற்றிகளை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம். எல்லா விஷயத்திலும் ஏற்றம். மனபாரத்தை குறைத்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் யோசனையோ டிப்ரெஷனோ வேண்டாம். குடும்பத்தை பற்றி அதிக அக்கறை கொண்டிருப்பவர்கள் அதே சமயம் குடும்பத்தில் உள்ள உறவுகளை பற்றி யோசித்து யோசித்து வருத்தப்படுவீர்கள். இது தேவையா என்பதை யோசித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நன்மைகள் ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம். வார்த்தைகளில் மார்கழி மாதம் முழுவதும் கவனம். அதே சமயம் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. லாபம் அனுகூலம் காணப்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். எடுத்த காரியம் ஜெயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். உத்தியோகத்தில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் வெற்றி பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நாள் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. உத்தியோகத்திலும் ப்ரமோஷனிலும் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பெரும் முயற்சிகள் பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபொடியாக்கும். டக்கு டக்குன்று செய்யக்கூடிய முடிவெல்லாம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே ஜெயம் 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 என்று ஆரம்பிக்கக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல விஷயங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக நட்பாக இருந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் புதுப்பிக்கப்படும் இன்றிலிருந்து. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். கண்டிப்பாக இன்றிலிருந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல காலகட்டமும் நல்ல நேரமும் நீண்ட நாட்களாக ஏதாவது சிக்கல்லாம் இருந்த அமைப்பெல்லாம் மாறுவதும் ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதுமே கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பெரும் ஆறுதலையும் பெரும் சந்தோஷத்தையும் பெரும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.